ம்.
இங்க பாருடா, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வந்து நாங்க ஸ்கூலுக்கு போற நேரத்துல சென்னைக்கு போயிட்டு வந்தாங்க.
ஹாய். ம். சென்னையா?
ம்
இல்லைங்க, எங்க அம்மா வந்து கிளாஸ் போயிட்டு வந்தாங்க.
சென்னைக்கெல்லாம் போயிட்டு வரல, சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்தாங்க.
ம்.
எங்களுக்கு வாட்டர் பாட்டிலு, தங்க கம்மல், அப்புறம் செயின்,
ம். தங்கம் இல்லை, வெள்ளி.
வெள்ளி வெள்ளி கம்மல், அப்புறம் வாட்டர் பாட்டிலு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் ஏர்பிளேன் பந்துவோ, அப்புறம் பந்துவோ
ஏய், கால் எங்க எங்கடா வச்சிருக்க காலை? காலடா.
எங்க தம்பி பாருங்க கால் எங்க வச்சிருக்காங்க, எடுத்தான் கால்.
ஏரோப்ளேனோ ஏர்பிளேவோ அப்புறம் பந்துவோ
ம்.
அதுக்கப்புறம் என் தம்பிக்கு வந்து ஏரோப்ளேன் அண்ட் பலூன் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
பலூனா பாலு பலூனா
ம்.
பால் வாங்கிட்டு வந்தாங்க. அவ்வளோதான்,
போதும், பாய், கிளம்பலாம்.
ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரொம்ப
ஏ கம்முன்
டேய்,
அப்புறம் தப்பு அவங்ககிட்ட அப்புறம் அப்புறம் என் வீட்லயே முன்னாடி இருக்காங்க நிஷா
என்ன ஒரு ஆளையுமே காணோமே.
போயிட்டு அமைதியா இருடா.
கண்ண வீட்டுல.
ஐ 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 சரி.
ஏய் விகாஸ். அச்சோ.